வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் நம்மளுடைய கண் பார்வையை கூர்மையாக வைத்துக் கொள்வதற்கு என்னென்ன மாதிரியான உணவுகளை எடுத்துக்கொள்ளணும், என்னென்ன மாதிரியான வாழ்க்கை நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். நம் உடல்லே மிக முக்கியமான உறுப்புகளில் ஒன்றானது கண்கள். கண்கள் இல்லை அப்படின்னா நம்மளால் எந்த ஒரு வேலையுமே வழக்கமாக செய்ய முடியாது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்படிப்பட்ட கண்கள் பலவிதமான காரணங்களால் குறைபாடுக்கு உள்ளாகுது. ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போது, வயசாகக்கூடிய முதுமை காரணத்தினால, ஜெனட்டிக் ரீசன்ஸ், இந்த மரபு வழி உள்ளிட்ட காரணிகள் கூட பார்வை குறைபாடு பிரச்சனைக்கு காரணமாக அமையுது. அதே போல டிஜிட்டல் கேஜெட்டுகள், ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் இதெல்லாம் நம்ம யூஸ் பண்றது, அதுவும் இரவு நேரங்களில் தொடர்ந்து அதை உபயோகப்படுத்தும் போது மக்களுக்கு கண்கள் தொடர்பான சிக்கல்கள் அதிகரிச்சுட்டே வரும். இது இறுதியில் நம்மளுடைய கண்களில் அழுத்தத்தை உண்டாக்கி கண் எரிச்சல், கண் அரிப்பு போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்தி கண்களை பலவீனப்படுத்தும். அதை சரி செய்ய என்ன மாதிரியான உணவுகளை தினசரி நம்மளுடைய வாழ்க்கையில எடுத்துக்கொள்ள வேண்டும், என்னென்ன வாழ்க்கை நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் விளக்கமாக பார்ப்போம் வாங்க. அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த ஒரு பழம் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா கண் பார்வை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கூர்மையாக இருக்கும், எந்த பிரச்சனையும் வராது. அப்படின்னா நீங்கள் சிட்ரஸ் அமிலங்கள் இருந்திருக்கக்கூடிய பழங்களை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சிட்ரஸ் பழங்களான ஆரஞ்சு பழம், எலுமிச்சை பழம், தக்காளி மற்றும் திராட்சை பழங்கள்ல கண்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நிறைந்திருக்கு. இது நம் கண்களினுடைய ரத்த நாளங்களுக்குள்ள ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்வதற்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் சிட்ரஸ் பழங்கள் மற்ற விட்டமின்களோடு இணைந்து கண் புரையினுடைய வளர்ச்சியையும் வயது தொடர்பான மாகுலர் சிதைவையும் AMD டீஜெனரேஷனையும் எதிர்த்து நமக்கு போராடும். அதே சமயம் தினசரி நம்முடைய உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் சிட்ரஸ் பழங்களை சேர்த்துக் கொள்வதன் மூலமாக பார்வையை நம்மளுடைய வாழ்நாள் முழுவதுமாகவே நம்ம தெளிவாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க முடியும். இது கண்களில் ஏற்படக்கூடிய அலர்ச்சி, வீக்கம் உள்ளிட்ட பிரச்சனைகளுமே நமக்கு சரி செஞ்சிடும். ஸோ இப்போ இந்த ஒரு பழம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கண் பார்வை கூர்மையாக இருக்கும் அப்படின்னா இந்த ஒன் ஃப்ரூட் போதுன்னா சிட்ரஸ் அமிலங்கள் இருந்திருக்கக்கூடிய பழங்களை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அடுத்ததாக கண் பார்வை மேம்படுவதற்கு நீங்கள் பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கண் ஆரோக்கியத்திற்கு நட்ஸ் மிகவும் நல்ல தீர்வளிக்கும். குறிப்பாக பாதாமில் விட்டமின் இ அதிகமாக இருக்கு. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்வதோடு கண்புரை பிரச்சனை உள்ளவர்களுக்கெல்லாம் பாதாம் பருப்பு செல்கள் சேதமடையாமல் பாதுகாக்கும். குறைந்தது இப்போ நீங்கள் 10 பாதாம் எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், அதுலேருந்து 2.5 கிராம் புரோட்டீன், அந்த புரதம் உங்களுக்கு கிடைக்கும். இது திசுக்களை சரி பண்ணி கண் பார்வை தொய்வடையாமல் முன்னாடியே உங்களை பாதுகாக்கும். இரும்பு சத்து, விட்டமின் சி நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளோட நம்ம சேர்த்து இணைத்து எடுத்துக்கொள்ளும் போது அது கண்களுக்கு மிகச்சிறந்த ரத்த ஓட்டத்தை அளிக்கும். அது போல தான் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த பாதாம் பருப்பும். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா பாதாம் பருப்புல இருந்து மேங்கனீஸ் சத்து இருக்கிறதால இது தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களான ஃப்ரீ ரேடிக்கல்ஸை எதிர்த்து போராடி கண்களில் ஏற்படக்கூடிய வலியை கூட குறைச்சிரும். பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய பாஸ்பரஸ் சத்து நரம்புகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும், குறிப்பாக கண் நரம்புகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும், மங்கலான பார்வையை சரி செய்து வலுப்படுத்துவதற்கும் சிறந்த பங்களிப்பை தருது. அப்போ இந்த அளவுக்கு நன்மைகளை தரக்கூடிய பாதாம் பருப்பை நம்ம தொடர்ந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கலாம். இல்லைன்னா 5லேருந்து 8, 10லேருந்து 15 உங்களுக்கு போதுமான அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். சாதாரணமாக ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடலாம். இல்லைன்னா இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாதாரணமாக நீங்கள் குடிக்கக்கூடிய நீரில் அந்த பாதாம் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்ததுக்கப்புறம் அதோடைய தோலை நீக்கிட்டு நீங்கள் வெறும் வயிற்றில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலுமே அது விரைவாக உங்களுக்கு ஊட்டச்சத்தை கொடுத்து பல்வேறு விதமான மருத்துவ நன்மைகளையுமே கொடுக்கும். கண் பார்வையும் கூர்மைப்படுத்தும். கண் பார்வை மேம்படுவதற்கு ஒரு காய்கறிகளில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து கேரட். கேரட்டில் வந்து விட்டமின் ஏ அதிகமாக இருக்குது. இது ஆரோக்கியமான பார்வைக்கு தேவையான ஊட்டச்சத்து இந்த விட்டமின் ஏ அப்படின்றதால கேரட்டை நம்ம அடிக்கடி உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. கேரட்டில் பீட்டா கரோட்டின் இருக்குது. இது விட்டமின் ஏவாக மாறும். இதை தவிர கேரட்டில் லூடின் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டும் இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் இருந்திருக்கக்கூடிய உணவுகள் கண்கள் இருக்கக்கூடிய மாகுலர் நிறமினுடைய அடர்த்தியை அதிகரிக்கிறதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால் நம்மளுடைய விழித்திரை சிறப்பாக பாதுகாக்கப்பட்டு மாகுலர் சிதைவுக்கான நம்மளுடைய ஆபத்தை நம்ம குறைத்துக் கொள்ளலாம். கேரட்டை நம்ம வந்து சமைத்து சாப்பிடுவதுதான் நமக்கு ஆரோக்கியம். ஸோ இப்போ மருத்துவ குறிப்பின்படி பெரும்பாலான உணவுகளை பச்சையாக எடுத்துக்கொள்வதை விடவும் ஜூஸாக எடுத்துக்கொள்வதை விடவும் சமைத்து சாப்பிடும்போது ஊட்டச்சத்துக்கள் விரைவாக உறிஞ்சப்பட்டு செரிமானம் இயல்பாகவே நடக்கும். கழிவுகளும் முறையான அளவில் வெளியேற்றப்படும். நீங்கள் கேரட்டை வேணும் அப்படின்னா பச்சையாகவும் எடுத்துக்கலாம். அதே போல் நீங்கள் வாரத்தில் ஒரு தடவை ஜூஸாகவும் எடுத்துக்கலாம். பிரச்சனைகள் இருக்கும்போது ஜூஸாக எடுத்துக்கலாம். ஆனால் சமைத்து சாப்பிடுங்க, அதுதான் உங்களுக்கு ஆரோக்கியம். கண் பார்வை கூர்மையாக இருக்கும். கண் பார்வை மேம்படுவதற்கு பச்சை இலை காய்கறிகள், கிரீன் வெஜிடபிள்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. பொதுவாக பச்சை இலை காய்கறிகளில் vitamin A, vitamin C, lutein, நார் சத்து, ஃபோலிக் அமிலம், விட்டமின் கே, மெக்னீசியம், கால்சியம், இரும்புச்சத்து, பொட்டாசியம் போன்ற பல சத்துக்கள் வந்து நிறைந்திருக்கு. அப்போ நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த பச்சை இலை காய்கறிகளில் லூடின் இருக்குங்க இல்லையா, அந்த லூடின் வந்து ஒரு மிக சிறந்த ஆக்சிஜனேற்றி. கண் சருமங்கள் இருக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களை தடுத்து கண்களை வந்து சேதங்களிலிருந்து பாதுகாப்பதோடு கண்களில் ஏற்படக்கூடிய சிதைவையுமே நமக்கு வந்து தடுக்கிறது. கேல்கீரை, முட்டைகோஸ், நிறைய கீரை வகை, ஃப்ரக்கோலி, இது கூட வந்து நீங்கள் சீமை சுரக்காய், மக்காச்சோளம், பச்சை பட்டாணி போன்றவற்றையும் ஆரோக்கியமான கண் பார்வைக்கு எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் தினமும் வந்து ஒரு காய்கறிகள் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளணும். காலை மாலை வந்து வெஜிடபிள் சூப் வந்து எடுத்துக்கணும். ஸோ அந்த காய்கறி வடிசாறு எடுத்துக்கலாம். அதே போல் வாரத்தில் ஒரு தடவை சுழற்சி அடிப்படையில் மாற்றி மாற்றி கீரைகள் எடுத்துக்கொள்ளணும். கண் பார்வை கூர்மையாக இருக்கும். கண் பார்வை மேம்படுவதற்கு நம்ம முழு தானியங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு முழு தானியங்கள் பார்த்தீங்கன்னா மிகவும் நல்லது தான். ஏன் அப்படின்னா முழு தானியங்களில் வெள்ளை அரிசி, பாஸ்தா, பதப்படுத்தப்பட்ட ரொட்டி போன்ற மற்ற வகை கார்போஹைட்ரேட்டுகளை விட குறைந்த கிளைசமிக் குறியீட்டை தான் கொண்டிருக்கு. இது தவிர முழு தானியங்களில் விட்டமின் இ, ஜிங்க் மற்றும் நியாசின் இருக்கு. இதன் மூலம் கண்புரை மற்றும் வயது தொடர்பான மாகுலர் டீஜெனரேஷன் AMD அபாயத்தை நம்ம குறைத்துக் கொள்ளலாம். முழு தானியங்கள் நம்மளுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு அதிகரிக்கிறதை குறைக்கிறதால காலப்போக்கில் விழித்திரை சேதமாவது நமக்கு தடுக்கப்படுகிறது. எனவே குயினோவா, பழுப்பு அரிசி, ஓட்ஸ் மற்றும் முழு கோதுமை ரொட்டி போன்ற ஆரோக்கியமான முழு தானியங்களை தொடர்ந்து நம்மளுடைய உணவுகளை சுழற்சி அடிப்படையில் சேர்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா கண் பார்வை நமக்கு கூர்மையாக இருக்கும். கண் பார்வை மேம்படுவதற்கு மீன் உணவுகள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். குறைந்தபட்சம் நீங்கள் வாரத்திற்கு 2 முறை மீன் சாப்பிடுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. இந்த மீன்கள் வந்து வயதாகும் போது கூட உங்களுடைய கண்களில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகள் வந்து இப்போவே உங்களை பாதுகாப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். மீன்கள் இருக்கக்கூடிய ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள் கண்களில் ஏற்படக்கூடிய மாகுலர் சிதைவை தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கு.
டியூனா மீன், சால்மன் மீன், காணாங்கெழுத்தி மீன், நெத்திலி மீன், மத்தி மீன் போன்றவற்றை அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள் இருக்கக்கூடிய EPA மற்றும் DHA ஆகியவை ட்ரை ஐஸ், அதாவது உலர்கண்கள் தொடர்பான வீக்கத்தை வந்து கட்டுப்படுத்துவதில் மிக முக்கியமான பங்கு வகிக்குது. அப்போ கண் பார்வையும் கூர்மைப்படுத்திக்கலாம். அந்த உலர் கண்கள், அது சார்ந்த கண்களில் வந்து கண் பகுதிகளில் வீங்கிய தோற்றம் தென்படுவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது. மீன்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். வாரத்தில் 2 முறை வந்து நீங்கள் அதிகமாக எண்ணெய் சேர்க்காம அளவாக எண்ணெய் சேர்த்து மீனை சாப்பிடுங்க. கொலஸ்ட்ரால் பிரச்சனை இல்லாமல் கண் பார்வை ஆரோக்கியமாக இருக்கும். கண் பார்வை மேம்படுவதற்கு முட்டை நம்மளுடைய உணவுகள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். முட்டை வந்து கண் ஆரோக்கியத்திற்கு சிறந்த உணவாகும். முட்டையில் அடங்கியிருக்கக்கூடிய விட்டமின் ஏ, லூடின், ஜியாக்சாந்தின் மற்றும் ஜிங்க் சத்து கண் ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. முட்டையினுடைய வெள்ளை கருவில் இருக்கக்கூடிய புரதத்தை போலவே மஞ்சள் கருவில் இருக்கக்கூடிய கோலோஜன் கண்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சுருக்கங்களை தடுக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுருக்கங்களும் உங்களுக்கு இருக்காது, அது கண் கருவளையங்களும் இருக்காது, கண் பார்வை கூர்மையாக இருக்கும். முட்டையை வந்து எந்த வடிவத்திலும் எடுத்துக்கொள்வது நல்லதுன்னு நினைக்காதீங்க. நீராவில் வேக வைத்த அவித்த முட்டைகளை சாப்பிட்றது நமக்கு வந்து நல்லது. அதை விட்டுட்டு நம்ம அந்த மாறாக நம்ம வந்து முட்டையை வந்து பச்சை முட்டையை அப்படியே உடச்சி சாப்பிட்றது, ஆம்லேட், ஆஃப் ஆயில் போன்ற வடிவங்களில் முட்டை எடுத்துக்கிறது, அதே போல் பொடி மாஸ் போன்ற எண்ணெயில் வறுத்து பொரித்த முட்டைகள் எடுத்துக்கொள்வதெல்லாம் நமக்கு ஆரோக்கியம் கிடையாது. அது 1% கூட நன்மைகளை தராது. வெறும் சுவைக்காக எடுத்துக்கொள்ள போய் பல விதமான பக்க விளைவுகளை அது ஏற்படுத்தலாம். அதனால் நீராவில் வேக வைத்த அவித்த முட்டைகள் எடுத்துக்கொள்ளுங்க. ஊட்டச்சத்துக்களை உடனே கொடுத்து கண் பார்வை உங்களுக்கு வந்து கூர்மைப்படுத்தும். இந்த உணவுகளை நீங்கள் தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் எடுத்துக்கிட்டே இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு அது நீக்கப்பட்டு கண் பார்வைக்கு வேண்டிய ஊட்டச்சத்து கிடைக்கும். கண் பார்வை கூர்மையாக இருக்கும். உங்களுக்கு மங்கலான பார்வை, கண்களிலிருந்து நீர் வடிதல் அல்லது நாள்பட்ட தலைவலி போன்ற பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா உடனடியாக நீங்கள் மருத்துவரை வந்து அணுகணும். ஏன்னா கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை நம்ம ஆரம்ப கட்டத்திலே சரி செஞ்சிடணும். அதை ஆரம்ப கட்டத்தில் கவனிக்காம விட்டுட்டோம் அப்படின்னா தான் நாளடைவில் அது நம்மளுடைய கண் பார்வையை பாதிக்க செய்யக்கூடிய அளவு கொண்டு போய் விட்டுரும். அதனால ஊட்டச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கண்கள் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா உடனே கண் மருத்துவரை அணுகி ஒரு தீவிர பரிசோதனை செய்து கொண்டு சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.